குருவே சரணம் சரணம்.
ஞானத்தை புரிந்து கொள்ள முடியுமா? பாலகிருஷ்ணன், ஆத்தூர். நிச்சயமாக ஞானத்தை புரிந்து கொள்ள முடியாதுங்கய்யா. அது உணரக்கூடிய ஒரு விஷயம். மனிதனுக்கு முதல்ல அறிவு வருது. அறிவு வர்றதுனால புரிதல் ஏற்படுது. புரிதல் ஏற்படுறதுனால தெளிவு உண்டாகுது. தெளிவு உண்டாகிறதுனால ஞானம் கிடைக்குது. அப்போ வந்து அறிவுலேருந்து புரிதல் ஏற்படுது. அறிவு அதிகமாச்சுன்னா அறிவை கொண்டு நம்ம படிக்கிறது, அறிவை கொண்டு புரிஞ்சுக்கிறது புரிதல். புரிதல் அதிகமாக போய் ஒரு கட்டத்துக்கு மேலே போகும்போது அது வந்து தெளிவடையுது. தெளிவடைஞ்சதுக்கப்புறம் கிடைக்கிறது ஞானம். ஞானத்தை அறிவை வச்சு புரிஞ்சிக்க முடியாது, அது உணர தான் முடியும். ஞானம் இல்லையா, அறிவை வச்சு நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கவே முடியாது. அதனால தான் வந்து ஒரு லெவலுக்கு மேலே ஆராய்ச்சி பண்ணும்போது எம்டினஸ் வரும்போது அவங்களால அதை வந்து அறிவை வச்சு விளக்க முடியல. மெஞ்ஞானத்தில் அது மாயான்னு சொல்லிடுறான் ஒரே வார்த்தையில். மாயா இருக்கும், இருக்காது. இருக்காதுன்னு சொல்ல முடியாது, இருக்குன்னு சொல்ல முடியாது. இருக்கிற மாதிரி இருக்கும், இருக்காது. இருக்காத மாதிரி இருக்கும், இருக்கும். இருந்து இல்லாமல் இருக்கும், இல்லாமல் இருந்து இருக்கும். அந்த அந்த மாதிரியான ஒரு விஷயம் அப்படின்னு மெய்ஞானத்தை சொல்லிடுறான். பட் விஞ்ஞானத்தில் வந்து லாஜிக்கலாக தேவைப்படுது அவனுக்கு. அறிவுபூர்வமாக லாஜிக்கலாக வேணும், ப்ரூஃப் வேணும். பட் இதை நீங்கள் ப்ரூஃபே பண்ண முடியாது. இருக்குன்னு சொன்னீங்கன்னா இருக்காது, இருக்காதுன்னு சொன்னீங்கன்னா இருக்கும். இருக்குதா இருக்காதான்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரியான ஒரு விஷயம் அது, அந்த ஞானத்தன்மைங்கிறது. அதனால அது மெய்ஞானத்தால் தான் புரிஞ்சிக்க முடியாது. விஞ்ஞானத்தால் புரிஞ்சுக்கிறது சரி. ஆனால் விஞ்ஞானத்துக்கு அறிவு தேவைப்படுது. அறிவு வச்சுட்டு ஞானத்தை புரிஞ்சிக்க முடியாது. அறிவற்ற தன்மையை போகும்போது ஞானத்தை புரிஞ்சுக்கலாம். ஆனால் ட்ராவலில் அறிவு முதல் படியில் வருது. அறிந்து புரிந்து தெளிந்து உணர்ந்து ஞானம் அடைய போகிறோம் நம்ம. ஸோ ஞானத்தை உணரத்தான் முடியும். நன்றிங்க ஐயா.
என்ன புண்ணியம் செய்தேனோ.